நம்ம 30 Days for Better Life சீரிஸோடைய final video. இந்த வீடியோ எதுவாக இருந்தும் உங்களுக்கு மேக்ஸிமமான அவுட்புட் கொடுக்கும் அப்படின்னு நினச்சேங்க. அப்போ எனக்கு மைண்டில் வந்த டாபிக் தான் இது. நம்ம நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பிரச்சனையாக எது இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ். அதாவது நிறைய விஷயங்களை செய்ய கற்றுக்கணும், செய்ய முயற்சி செய்யணும், இதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு வேலையை செய்யணும்னு போதோ, இல்லை ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு போதோ, இல்லை ஒரு புது முயற்சியை எடுக்கணும்னு போதோ, நம்ம மனசுக்குள்ளேருந்து கேட்குற அந்த குரல் இருக்கு இல்லைங்களா, இது உன்னால் முடியாது, நீ எத்தனை வாட்டி ஃபெயில் பண்ணியிருக்க, எதுக்கு இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரியான வாய்ஸஸ் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரியான வாய்ஸஸ் தான் நம்மளை எப்பயுமே ஒரு இடத்துக்குள்ளேயே மாட்டி வச்சுருக்கும். இந்த வாய்ஸஸை எப்படி உடச்சி நம்ம இந்த இடத்த விட்டு வெளில வந்து நம்மக்கிட்ட பாசிட்டிவான விஷயங்களை பேச கொடுத்து நம்ம நினச்ச விஷயங்களை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இந்த செல்ஃப் கிரிட்டிசிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளை நம்மளே திட்டிக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம யாரெல்லாம் நம்மளை திட்டுறாங்கன்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் நம்மளை திட்டினத்தோட நம்மளை யார் அதிகமாக திட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளே தான் திட்டிருப்போம். நம்ம நம்மளை திட்டிக்கிட்ட அளவுக்கு வேற யாரையாவது திட்டிருந்தோம்னு வச்சுப்போமே, அவங்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருந்திருக்கவே மாட்டாங்க. ஏன் நம்மளை கொலை கூட செஞ்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளை நம்ம திட்டிப்போம். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே யூஸ்வலாகவே சக்ஸஸ் ரேட்டுன்றது 5 to 10% தாங்க. நம்ம எடுத்த எத்தனை விஷயங்களை எத்தனை விஷயத்தை நம்ம முடிக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம மட்டும்தான் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை எடுத்துகிட்டு எல்லாத்தையும் பாதியிலே விட்டு போயிடுறோம் போல இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்கலாக எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயத்தை எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஐயோ இதனால் முடியலன்னு விடுறது தான் அதிகமே தவிர எடுத்த எல்லா விஷயத்தையும்லாம் யாரும் கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. அது நல்ல விஷயமும் கூட. ஏன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணி பார்த்த உடனே தான் அது நமக்கு தேவையா இல்லையா, இந்த பயணத்தை நம்ம மேற்கொள்ளணுமா வேணாமான்றதே தெரியும். ஆனால் நம்ம நம்ம வாழ்க்கையை மட்டும்தான் பார்க்குறோம், மற்றவங்க வாழ்க்கையை பார்க்கறது இல்லை. அப்படின்றதுனால நம்ம மட்டும்தான் எப்பயுமே இந்த மாதிரி இருக்கோம் போல இருக்கு, எல்லாத்தையுமே எடுத்து பாதியிலே விட்டுட்டு போயிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரியான கிரிட்டிசிசம் அதிகமாக வர்றதுனால தான் நம்ம நம்மளையே அதிகமாக திட்டிக்கிறோம். இது தெரிஞ்சோ தெரியாமலையோங்க உங்களோட வாழ்க்கையில் இருக்கிறதுலேயே கிரேட்டஸ்ட் அப்டக்கலாக எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் வாய்ஸஸ் இந்த ஹெட் தான். அதாவது இந்த மனசுக்குள்ளேருந்து கேட்குற உங்களோட ஓன் வாய்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதுதான் உங்களை நிறைய வாட்டி தடுத்து நிறுத்தும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ சீரிஸில் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வந்துட்டு இருக்க அந்த அனிமல் பிரெயின் தாங்க. நம்ம ரொம்ப நாளாக காட்டில் இருந்தோம் அப்படிங்கிறதுனால காட்டில் இருந்த போதெல்லாம் தப்பு பண்ணால் செத்துருவோம், ஓடலைன்னா செத்துருவோம். இந்த மாதிரி நிறைய நேரங்களில் நம்ம தப்பான முடிவுகளுடைய முடிவு மரணமாக இருந்தது. அதனால நம்மளோட டிசைனே எப்படின்னா 1% கூட மிஸ் ஆகக்கூடாது, 1% மிஸ் ஆனால் கூட நீ வாழ்க்கையில் உயிரோட இருக்க முடியாது, அதனால தப்பே பண்ணக்கூடாது அப்படின்றது தான் நம்ம மைண்டுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கும். இதோட சேர்ந்து நம்மளுடைய கல்ச்சர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்திய கலாச்சாரம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் டிசிப்ளின் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். மற்ற நிறைய வேர்ல்டு நாடுகளை எடுத்து பார்க்கும்போது அவங்கள கூட நிறைய நேரங்களில் நம்ம நிறைய இடத்துல கஷ்டப்பட்டிருக்கோம். அப்படி கஷ்டப்பட்டதுனால டிசிப்ளின்டாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அப்போ டிசிப்ளின்டாக இல்லைன்னா நம்ம ஒர்த்தே இல்லை அப்படின்றத நம்ம நிறைய வாட்டி கேட்டு வளர்ந்ததுனால இந்த டிசிப்ளினில் 1% தப்பாக போனால் கூட நம்மளை நம்ம அவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணிப்போம். இதனால நம்ம மைண்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால முடியுன்றதுக்கு 100 காரணம் இருக்கலாம், ஆனால் முடியாதுன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னா அந்த ஒரு காரணத்தை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணணும். காரணம் என்னென்னா, அதை நீ ஃபிக்ஸ் பண்ணலன்னா இந்த 100 நல்லா இருந்தாலும் வேஸ்ட்டு தான். ஏன்னா ஒரு பாத்திர பாலில் ஒரே ஒரு சொட்டு விஷம் கலந்தாலும் பாத்திரமே விஷமாயிடும். அதே மாதிரி தான் உன் வாழ்க்கையும் அப்படின்ற மாதிரி நம்மளோட மைண்ட் நமக்குள்ளே ட்ரிக்ஸை ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கும். இதை விட்டு வெளில வரணும்னா என்னங்க செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மைண்டில் கேட்குற வாய்ஸஸ் எல்லாம் நீங்கள் ஷட் டவுன் பண்ணுறது கரெக்டான விஷயம் கிடையாதுங்க. அதாவது நீங்கள் கேட்குற இந்த தப்பான வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நான் மதிக்கவே மாட்டேன், நான் எதை வேணால் செய்வேன்னு நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் இன்னொரு வாட்டி ஃபெயில் ஆவீங்க. அப்போ அந்த வாய்ஸ் திருப்பி வந்து என்ன சொல்லணும்னா, நான் தான் அப்பயே சொன்னேன்ல அப்படின்னு சொல்லும். அதனால இதை கம்ப்ளீட்டாக புறக்கணிக்கிறது கரெக்டான விஷயம் கிடையாது. ஆனால் செல்ஃப் கம்பேஷன்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆமாம் நீ சொல்கிற மாதிரி நான் தோக்கத்துக்கும் சான்ஸ் இருக்குதான், ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஆங்கிள்லேருந்து உங்கள் மனசுக்கிட்ட நீங்களே பேச ஆரம்பிக்கணும். ட்ரை பண்ணி பார்த்து என்ன தோற்று தானே போக போகிற அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது தோக்கலாம் வாய்ப்பு இருக்குதான், ஆனால் முயற்சி பண்ணி பார்க்காம இருக்கிறது அதோட பெரிய தப்பு இல்லையா, அதோட பெரிய தோல்வி இல்லையா அப்படின்னு திருப்பி கேள்வி கேட்கணும். இதுக்கப்புறமா திருப்பி உங்களோட மைண்ட் உங்ககிட்ட இன்னும் நெகட்டிவாக நிறைய விஷயங்களை பேச ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லணும், ஒரு ஃப்ரெண்டு நம்மக்கிட்ட இந்த மாதிரி பேசினா நம்ம என்ன சொல்லுவோம், ஏ ஏதாவது கன்ஸ்ட்ரக்டிவாக சொல்ல முடிஞ்சால் சொல்கிறா, இல்லாட்டா வேணாம் பேசாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதே மாதிரியே உங்கள் மனசுக்கு நீங்கள் சொல்லணும், சரி நீ சொல்கிறதெல்லாம் ஓகே, இதெல்லாம் முடியாதுன்றதுக்கு நீ 1000 ரீசன் சொல்லலாம், அது நீ சொல்லணுன்ற அவசியம் இல்லை, என் மைண்ட்லேயே எனக்கு தெரியுது. ஸோ இப்போ இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணணும்னா என்ன செய்யலாம், அதை யோசிக்க ஆரம்பி, அதுக்கு பேச ஆரம்பி அப்படின்னு உங்கள் மனசுக்கே நீங்கள் திருப்பி ரீட்ரிகர் கொடுக்கணும். உங்களுடைய அந்த டியூவல் மைண்ட்ஸுக்கிட்ட சேர்ந்து பேசி அந்த விஷயத்துக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணணும். நீங்கள் ஃபெயில் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் என்ஷூர் பண்ணணும்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் யோசிச்சு முடிச்சுட்டு செய்யும் போதும் கண்டிப்பாக நம்ம இன்னொரு வாட்டி தோப்போம். அப்போ தோக்கும்போது பாத்தியா தோத்துட்டு அதுக்கு தான் செய்யாதன்னு சொல்லணும்னு சொல்லும்போது, சரி நெக்ஸ்ட் டைம் தோக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம், ஸோ இந்த வாட்டி இருந்த இந்த தோல்வியை என்னுடைய நெக்ஸ்ட் டைம் உடைய இன்புட்டாக நான் எப்படி மாற்றிக்கலாம், இப்படி யோசிக்க ஆரம்பிக்கணும். தோக்கிறது கூட அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லைங்க. நிறைய வாட்டி நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, ஒரு ஹேபிட்டை ஃபாலோ பண்ணோம், இல்லை ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணோம், இப்படிலாம் நினச்சிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு வாட்டி அதை செய்யாமல் விட்டுருவோம். ஒரு நாள் ஜிம்முக்கு போகாமல் விட்டுருவோம், இல்லை ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் விட்டுருவோம், இல்லை ஒரு நாள் ஆஃபீஸுக்கு சரியான டைமுக்கு போகாமல் விட்டுருவோம். அப்போ நம்ம என்ன நினச்சிப்போம், அப்புறம் எதுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதுதான் போச்சு இல்லை, அப்போ எல்லாத்தையும் விட்டுரு அப்படின்னு விட்டுருவோம். நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வாட்டி தப்பாயிடுச்சுன்னா பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் தப்பாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இல்லை இந்த வாட்டி இதை உடச்சி போச்சு, நான் இதை திருப்பி எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அதுக்கு நான் என்ன பிளான் பண்ண போகிறேன், இந்த ஆங்கிளில் நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். லைஃப்பில் எதையுமே எண்டு பாயிண்ட்டு ஃபெயிலியர்னு எடுத்துக்காம, ஒன்று உங்களுடைய அந்த விக்டரி அப்படின்றது கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, டிலே ஆயிருக்கு, இல்லை டெஸ்டினேஷன் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னா என்ன, போக வேண்டிய இடம் மாறி இருக்கு. இந்த கோணத்தில் மனசில் எடுத்துக்கிட்டு நம்மளோட பயணத்தை திருப்பியும் ஆரம்பிக்கணும். இப்படிலாம் போயிட்டே இருக்கும்போது இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா, இத்தனை வாட்டி தோத்ததுக்கு அப்புறமாவும் திரும்ப திரும்ப ஓடணுன்றியே, நீ எல்லாம் மனுஷனா, தேவையா உனக்கு இதெல்லாம் அப்படின்ட்டு இன்னொரு வாய்ஸ் கேட்கும் மைண்ட்லேருந்து. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, மனுஷனா இல்லடா, நான் மனுஷனே தான். மனுஷனாக இருக்கிறதுனால தான் தோக்குறேன். நான் ஒன்றும் தெய்வம் கிடையாது ஒவ்வொரு வாட்டியும் ஜெயிக்கிறதுக்கு. நான் இத்தனை வாட்டி தோத்தாலும் நான் ஹியூமன் பீயிங் தான், பரவாயில்ல, நான் தோக்குறதுல தப்பு இல்லை. ஆனால் விட்டுட்டேனா தான் நான் வாழறதுக்கு பர்பஸ் கிடையாது. ஸோ நான் விடாமல் முயற்சி மட்டும் பண்ண போகிறேன். எப்போயாவது ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போகிறேன், இல்லாட்டா ட்ரை பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ட்டு உங்கள் மைண்டுக்கு சொல்லிட்டு கண்டினியூஸாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் சொல்லும்போது நம்ம மனசுக்குள்ளேயே இன்னொரு தேர்ட் வாய்ஸ் ஒன்று வந்து கேட்கும். இப்படியெல்லாம் பேசி ஒரு வாழ்க்கையை வாழறியே, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நம்மள அசிங்கப்படுத்தும். இப்படியெல்லாம் பேசினா மட்டும் நீ ஜெயிச்சிருவியா அப்படின்ட்டு இந்த வாய்ஸ் இன்னொரு வாட்டி கேட்கும். இதுக்கு தான் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த வாய்ஸை டேம் பண்ணுறது இல்லைங்களா, அதாவது இந்த மாதிரியான நெகட்டிவான தாட்ஸ் வரும்போது அதை ரீஃப்ரேம் பண்ணுறது இருக்கு இல்லைங்களா, இதை பண்ணுறவங்க சைக்கலாஜிக்கலாக பெட்டராக வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்கன்றதை சயின்டிஃபிக் ரிசர்ச் ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஸோ உங்களுடைய நெகட்டிவ் வாய்ஸஸை நீங்கள் டியூன் பண்ணுறது அப்படின்றது, அந்த ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றது சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்கிற விஷயம் இல்லை. இதை நீங்கள் இன்றைக்கி போயிட்டு கூகுள் ஸ்காலர்லேயோ இல்லாட்டா உங்களுடைய சாட் ஜிபிடி கிட்டேயோ இல்லை உங்களுடைய பர்ப்ளெக்சிட்டி ஏஐ கிட்டேயோ கேட்கலாம். செல்ஃப் கம்பேஷன்னு இந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக்கோட பெட்டரா கண்டிப்பாக அது சைக்கலாஜிக்கலாக பெட்டர் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கா, இதுக்கு ஏதாவது ஸ்டடி இருக்கான்னு கேட்டு பாருங்கள், உங்களுக்கு அத்தனை ஸ்டடியை காமிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை நீங்கள் திட்டிக்கிறத விட இந்த மாதிரி உங்களுடைய தாட்ஸை ரீஃப்ரேம் பண்ணுறது தான் உங்களுக்கு ஆக்சுவலாகவே பெனிஃபிஷியல். இதை நீங்கள் முழுசாக நம்பிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் வாய்ஸும் உங்களுடைய ஃப்ரெண்டாக மாற்றிக்கிட்டு கொஞ்சம் சரியாக மட்டும் பேச வச்சிட்டிங்கன்னா லைஃப்பில் கண்டிப்பாக நீங்கள் எதை நினச்சிங்கனாலும் அதை அச்சீவ் பண்ணவும் முடியும், பீஸ்ஃபுல்லாக அந்த இடத்துக்கு போய் சேரவும் முடியும், சந்தோஷமாக இருக்கவும் முடியும். இத்தனை நாள் இந்த வீடியோ சீரிஸை கண்டினியூஸாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ சீரிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்க ஷேர் பண்ணுங்கள். Psychology தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have great time.